இதை பற்றி சூரா தாஹாவில் கூறப்பட்டுள்ளது. எந்த வடிவில் அந்த புரட்சி தோன்றும் என்பதும் அதில் கூறப்பட்டுள்ளது. சூரா தாஹாவில் அல்லாஹ் கூறுகிறான்,
وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ قُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا وَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا لَا تَرَى فِيهَا عِوَجًا وَلَا أَمْتًا يَوْمَئِذٍ يَتَّبِعُونَ الدَّاعِيَ لَا عِوَجَ لَهُ.
அவர்கள் உம்மிடம் மலைகளைப் போன்ற பெரும் சக்திகளை குறித்து கேட்கின்றனர். நான் இந்த வசனத்தில் உள்ள மலைகள் என்பதற்கு பெரும் ஆற்றல் பெற்ற சக்திகள் அல்லது பெரிய மனிதர்கள் என பொருள் கொடுத்துள்ளேன். ஏனெனில் நான் ஓதிய கடைசி வசனம் மலைகள் என்பது எதை குறிக்கிறது என்பதை தெளிவாக்கி விடுகிறது. திருக்குரான் கூறுகிறது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அவர்கள் உம்மிடம் Islam வெற்றி பெறுவதற்கு முன்னர் ஆற்றல் வாய்ந்த மலைகளை தகர்க்க வேண்டுமே, அவற்றின் நிலை என்னவாகும் என கேட்கின்றனர். நீங்களோ மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளீர்கள். எனவே உங்களால் உங்கள் இரு பக்கமும் உள்ள மிக பெரும் பேரரசுகளான, அதாவது மலைகளான கிஸ்ரா என்ற மலையையும் கைசர் என்ற மலையையும் வெற்றி கொள்வது சாத்தியமல்ல. எனவே அவற்றிற்கு என்ன நேரிடும் என கேட்கின்றனர். இந்த கேள்விக்கு என்ன பதில்? திருக்குர்ஆன் பதில் கூறுகிறது,
قُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا.
நாங்கள் மிகவும் பணிவுள்ளவர்கள், எளிமையானவர்கள். இந்த மலைகள் இரண்டையும் உடைத்து விடுவதற்கு எங்களிடம் ஆற்றல் இல்லை, ஆனால் இறைவனிடம் உண்டு.
يَنْسِفُهَا رَبِّي.
நான் பூமியின் இந்த இரண்டு ஆற்றல்களுக்கு எதிராக என்னிடம் சக்தி இருக்கிறது என்று கூறவில்லை. ஆனால் என் இறைவனிடம் அதற்கான ஆற்றல் உள்ளது. இதுவே எனது வாதமாகும். அவன் ஆற்றல் மிக்கவனாவான். அவன் மலை போன்ற இந்த இரண்டு சக்திகளையும் வெற்றி கொள்வான்.
يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا.
அதன் மூலமாக அவை துண்டுகளாகிவிடும். உண்மையில் துண்டுகள் என்ற சொல் சரியான சொல் அல்ல. அவன் அவற்றை தூசியின் துகள்களாக ஆக்கிவிடுவான் என்று கூறலாம். துகள்கள் என்பது கூட சரியான சொல் அல்ல. நஸ்ஃபஹா என்றால் தூசியாக்கி விடுதல், தவிடுபொடியாக்கி விடுதல் என்பதுவே சரியான சொல்லாகும். அதாவது நீர் கூறுவீராக, எனது இறைவன் இந்த மலைகளை தவிடுபொடியாக்கி விடுவான்.
Yes, நஸ்ஃபா. லா தரா ஃபீஹா ஃபயஸருஹா கான் சஃப்சஃபா.
மேலும் அவற்றை சமநிலையாக்கி விடுவான். அதனால் நீர் அவற்றில் எந்த மேடு பள்ளத்தையும் காண மாட்டீர். இவஜம் என்பது மேடு பள்ளம் என்பது மட்டுமல்ல, தவறான கண்ணோட்டத்தையும் கோணல் புத்தியையும் குறிக்கும். எனவே அவர்கள் இந்த கோணல் தன்மையிலிருந்து நேராக ஆக்கப்படுவார்கள். இந்த பொருளை நான் எடுப்பதற்கு என்ன காரணம் எனில், அடுத்த வசனம் இதையே குறிப்பிடுகிறது. இங்கு கூறப்படுவது பௌதிகமான கோணல் அல்ல, மாறாக உள்ளத்தில் உள்ள மனதில் உள்ள கோணல் தன்மையாகும். எனவே அல்லாஹ் கூறுகிறான், இந்த மலைகளை சமநிலைப்படுத்தி அதில் உள்ள மேடு பள்ளங்களையும் மனதில் உள்ள கோணல் தன்மைகளையும் சரிபடுத்தி விடுவான்.
யௌமைஸின் லா யௌமைஸின் யத்தபிஊன தாயிய லா இவஜ லஹு.
இப்போது அவர்களால் இந்த நபியை பின்பற்ற இயலும். இந்த நபியிடமோ எந்த கோணலும் இல்லை. எனவே இந்த வசனத்திற்கு சொற்பொருளின்படி பொருள் கொடுக்க முடியாது. இதில் உள்ள கோணல் தன்மை என்பது முதலில் மனதில் உள்ள கோணல் தன்மையைத்தான் குறிக்கும். இந்த வசனத்தின் இந்த பகுதியே மலைகள் என்பது எதனை குறிக்கிறது என்பதையும் விளக்கிவிடுகிறது. ஏனெனில் மலைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற முடியாது. அதுவும் அவற்றை தூள் தூளாக்கிய பின் நபியை பின்பற்றுவதற்கு அவை எஞ்சி இருக்கவே முடியாது. எனவே இங்கு மலைகள் என்று சொல்லப்பட்டது உலகின் சக்திகள், வல்லரசுகளை குறிக்கும். இதுவே இறுதியில் அவர்களுக்கு ஏற்படவிருக்கின்ற முடிவு ஆகும். அவற்றிற்கு என்ன நடைபெறவிருக்கிறது என்பதை மிக தெளிவாகவே கூறப்பட்டுள்ளது. அழிக்கப்படவிருப்பது அந்த நாகரிகங்கள் ஆகும். அவற்றை பின்பற்றும் மக்கள் அழிக்கப்பட மாட்டார்கள், அவர்கள் எஞ்சியிருப்பார்கள். இப்போது திருக்குரானின் இந்த முன்னறிவிப்பை மனதில் வைத்துக்கொண்டு Hazrat மசீமோத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த ஒரு இல்ஹாமை நாம் நினைவு கூர்ந்தால் எளிதில் விளங்கிக் கொள்ளலாம். உம்மை பின்பற்றுபவர்கள் ரஷ்யாவில் மணல் துகள்களை போன்றிருப்பர் என்பது அந்த இல்ஹாம் ஆகும். இந்த இல்ஹாமிலும் மணல் துகள்கள் என்ற பொடியாக்கி விடுதல் இடம்பெற்றுள்ளது. இந்த இல்ஹாம் Hazrat மசீமோத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டதாகும். எனவே இதுவே நடைபெறவிருக்கிறது. அஹ்மதியத்தின் மூலமாக நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். இது எப்போது நடைபெற முடியும் என்றால், உலகின் பெரும் சக்திகளின் பௌதீக வல்லமை அளிக்கப்படும் போது. அப்போதுதான் அவர்களால் ஒளியினை பார்க்க முடியும். அதற்கு முன்னர் முடியாது. இது இயற்கையான ஒன்றுதான்.
உண்மை என்னவென்றால், இந்த பெரும் சக்திகள் தமது உயர்ந்த இடத்திலிருந்து நம்மை போன்று சாதாரண மனிதர்களை பார்க்கும்போது, சாதாரண கிழக்கத்திய மக்களை காணும்போது அவர்களால் உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்களில் சில தனிநபர்கள் நாம் கூறுவதை செவிமடுத்து நமது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவும் செய்வர். ஏனெனில் ஒரு பொதுவான அம்சம் ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பொருந்த வேண்டும் என்பது அல்ல. விதிவிலக்கானவர்களும் இருப்பர். எனவே அந்த விதிவிலக்கானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு சமுதாயம் என்ற முறையில் அவர்களின் மனநிலை எப்படிப்பட்டதென்றால் அவர்களால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் தமது ஆற்றலையும் வல்லமையையும் நன்கு அறிவர். ஆற்றல் மீதான போதை அவர்களுக்கு உண்டு. எனவே அவர்களால் ஒரு அரேபிய நபியை பின்பற்றுவது என்பது முடியாது. உண்மையில் அந்த நபி அரேபியாவுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்குமாக வந்தவர்களாவார்கள். ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் அன்னார் அரேபியாவின் நபிதான். எனவே அவரை தாழ்வாகவே பார்ப்பார்கள். இவர்களை மலைகள் என கூறப்படுவதற்கு இது ஒரு காரணமாகும். தம்மை மிக உயர்ந்தவராக, மிக பெரியவர்களாக கருதி கொண்டு கிழக்கத்திய பகுதிகளில் ஒன்றை, அதாவது அரேபியாவை மிக தாழ்வாக பார்ப்பது, அதனை மிக தாழ்ந்த இடமாக கருதுவது இவர்களின் மனநிலையாகும். அவர்களை மலைகள் என குறிப்பிடுவதற்கு திருக்குர்ஆன் இரண்டாவது காரணத்தையும் கூறுகிறது. அது என்னவென்றால், உண்மையின் பக்கம் அழைக்கின்ற Hazrat நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நேரான தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் என்றால், வளைந்த நெளிவு சுழிவு கொண்ட கோணலான ஒரு பொருள் நேரான ஒரு பீப்பாயினுள் செல்ல முடியாது. அந்த கோணலான பொருளை நேரான பீப்பாய் வழியாக அனுப்புவதற்கு முன்பாக அதனை நேராக்கிவிட வேண்டும். எனவே அல்லாஹ் கூறுகிறான், எந்த நாகரிகத்தை கொண்டு அவர்கள் பெருமை கொள்கின்றார்களோ அந்த நாகரிகம் அவர்களின் வாழ்க்கையை கோணலாக்கிவிட்டது. அவர்கள் நம்பிக்கை கொண்டாலும் ஒரு நேரான எளிய மார்க்கத்திற்காக அந்த நாகரிகத்தை விட்டுவிடுவது அவர்களால் முடியாத காரியமாகும். தனது எல்லா அணுகுமுறையிலும் நேரான தன்மை கொண்டு விளங்கிய ஒரு எளிமையான இறை தூதரை அவர்களால் பின்பற்ற முடியாது. அந்த தூதர் தன்னுடைய நற்பண்புகளிலும் நடத்தையிலும் தூதுச் செய்தியிலும் எளிமையானவர்களாக விளங்கினார்கள். எனவே இதனால்தான் இந்த மலைகளின் வல்லமையை நொறுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அவர்களின் பெருமை மிகுந்த மனநிலை தகர்க்கப்படும் போதுதான் அவர்கள் உண்மையின் பக்கமும் ஒளியின் பக்கமும் அழைக்கக்கூடிய நேரான தன்மை கொண்ட ஒரு அழைப்பாளரை பின்பற்ற முடியும். இதற்கு ஒரு உதாரணம் கூற வேண்டுமென்றால் ஜப்பானை குறிப்பிடலாம். ஜப்பானில் முழுக்க முழுக்க இந்த நிலை ஏற்பட்டது என கூற முடியாது. ஆனால் ஏறக்குறைய இதுபோன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஏற்பட்டது.
நான் ஒருமுறை பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு ஆங்கிலேய பயணி என்னுடன் இருந்தார். அவர் மிகவும் அறிவு கூர்மை கொண்டவராக விளங்கினார். அவருடன் இந்த விஷயம் குறித்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. மிகவும் குறைந்த நேரத்தில், ஒரு அரை மணி நேரத்தில் இஸ்லாத்தை குறித்து நான் கூறிய கருத்துக்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் எதிர்வாதம் புரியவில்லை. அவர் கூறினார், நீங்கள் கூறுகிற இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்வதில் எந்த சிரமமும் இல்லை. ஏனெனில் நீங்கள் எந்த அளவு சரியான கருத்துக்களை கூறுகிறீர்கள் என்றால் அவற்றை ஏற்றுக்கொள்வது இயல்பான இயற்கையான விஷயமாகி விடுகிறது. அவை பகுத்தறிவுக்கு ஏற்றவையாக உள்ளன. அதற்கு எதிரில் எந்த ஆட்சேபனையும் செய்ய முடியாது. அப்போது அவர் சொன்ன ஒரு கருத்து திருக்குரானின் இந்த வசனத்தை எனக்கு நினைவுபடுத்தியது. நான் அவரிடம் அதனை கூறினேன். அவர் என்னிடம் கூறினார், நீங்கள் கூறியவற்றை நான் ஏற்றுக்கொண்ட பின்னர் கிறிஸ்தவ மதத்தை விட்டுவிடுவது ஒரு பொருட்டே அல்ல. ஏனெனில் எங்களில் பெரும்பாலார் அதனை ஏற்கனவே கைவிட்டு விட்டனர். ஆனால் நாங்கள் இஸ்லாத்தை குறித்து முழு திருப்தி கொண்டாலும் எங்களது நாகரிகத்தை விட்டுவிடுவோம் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் ஒரு அப்பாவி என்றே நான் கூறுவேன் என்று கூறினார். அப்போது நான் கூறினேன், நான் இவ்விஷயத்தில் அப்பாவி அல்ல. நீங்கள் உங்களது நாகரிகத்தை விடப்போவதில்லை என்று எனக்கு தெரியும். ஏனெனில் திருக்குரான் அதனை கூறியுள்ளது என்று கூறி இந்த வசனத்தை அவர் முன் வைத்தேன். நான் அவரிடம், உங்களுக்கு என்ன நேரிடும் என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் ஜப்பானுக்கு என்ன நேர்ந்தது என்பதனை படித்து பாருங்கள் என கூறினேன். இந்த புள்ளி விவரங்கள் அவர்கள் தந்ததுதான். அவை சரியா என்பது தெரியாது. ஆனால் அவர்களின் புள்ளி விபரத்தின்படியே ஜப்பானியர்களின் 25% பேர் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டனர். ஏனெனில் அவர்களின் பெருமை அப்போது தகர்க்கப்பட்டது. அந்த மலை தவிடுபொடியாக்கப்படாவிட்டாலும் பெருமளவு உடைக்கப்பட்டது. ஆனால் அது நிரந்தரமாக உடைக்கப்படவில்லை. எனவே மீண்டும் ஜப்பானியரிடம் பெருமை தலை தூக்கிய போது அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை கைவிட்டுவிட்டு தமது பழைய கொள்கைக்கே திரும்பலாயினர். இப்போது அங்கு 25% கிறிஸ்தவர்கள் இல்லை. அங்கு 10% குறைவாகவே கிறிஸ்தவர்கள் உள்ளனர். காரணம், மீண்டும் மக்கள் கற்பனையில் மூழ்கிவிட்டனர். நாம் இன்றும் கூட ஆற்றல் பெற்றவர்கள்தாம், அல்லது ஆற்றல் நமக்கு கிடைத்துவிடும் என்ற கற்பனையில் புதிய மார்க்கத்தின் மீதான அவர்களின் ஆர்வம் குறைந்துவிட்டது. எனவே திருக்குரான் எதிர்கால சக்திகளை குறித்து